நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குழந்தை பாக்கியம் தரும் மூன்று பெரும் தெய்வங்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது என்பதை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை குழந்தைகளுக்காக பார்க்கும் அனைத்து தம்பதியினருக்கும் கண்டிப்பாக குழந்தை பிறக்க வேண்டும் என என்னுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வீடியோக்குள்ளே செல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல நமக்காக இருக்கக்கூடிய உங்களுக்காகவே நீங்கள் எப்படா வேண்டுவீங்க, உங்களுக்கான வரத்தை கொடுக்கலாம், உங்களுக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ உங்களை காத்து நிற்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய தெய்வம் உங்கள் குடும்ப தெய்வம், உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்க. அந்த தெய்வத்திடம் மன்றாடுங்கள். அந்த தெய்வத்திடம் உங்கள் முன்னோர்கள் எப்படி வழிபாடு செய்தார்களோ அதே போல் வழிபாடு செய்யுங்கள். ஒரு சிலர் வந்து எனக்கு இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தை வேண்டும், நாங்கள் என்ன வழிபாடு செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அதற்குமே குலதெய்வ வழிபாடை நம்ம தொடர்ந்து செய்தாலே போதும். ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக வேண்டும். ஏன்னா நம்ம ஆண் குழந்தை அப்படிங்கிறது மற்ற கோவில்களில் நம்ம போய் வணங்கும் போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தைகள் அப்படின்னாலே சரிசமம் தான். ஆனால் குலதெய்வத்தை பொறுத்தவரை ஆண் குழந்தை அப்படிங்கிறது அந்த கோவிலுக்கு அடுத்த வாரிசு. அதாவது உங்களுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு தந்தை, தந்தைக்கு அப்புறம் தன்னுடைய மகன் அந்த கோவிலில் நின்று வணங்க வேண்டிய பரம்பரை வரிசையில் நிற்கணும். எனக்கடுத்து உன்னை வணங்குறதுக்கு எனக்கு ஒரு ஆண் வாரிசை கொடு அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திடம் மன்றாடும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்களுக்கு மனமிறங்கி குலதெய்வத்தை உள்ளன்போட பௌர்ணமி வரப்போகின்றது. வைகாசி விசாகம் வந்து திங்கட்கிழமை வருகின்றது. அடுத்து புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைலாம் நமக்கு பௌர்ணமி இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பித்து புதன்கிழமை மத்தியானம் வரைக்குமே நமக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது இருக்கின்றது. பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வத்திற்கு ரொம்பவே உகந்த நாள். அந்த நாளில் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லுங்கள். இல்லை வீட்டிலேயே நாணயம் முடிந்து வைத்து எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு, நீயே கொடுக்கலைன்னா வேற எந்த தெய்வம் எனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்திடம் மன்றாடுங்கள். கண்டிப்பாக அந்த தெய்வம் கண் திறந்து பார்த்தால் அடுத்த மாதமே உங்களுக்கு நல்ல விஷயம் காத்திருக்கும். இரண்டாவது பெரும் தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம திருப்பதிக்கு போகும்போது நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த பிரம்மாண்டங்களை பார்த்து கொண்டே இருக்கும்போது அந்த கருவறைக்கு செல்லும்போது பலருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். நம்ம ஒரு விஷயம் வேண்டிட்டு போவோம், ஆனால் அங்கே உள்ள கூட்ட நெரிசல்னாலேயோ இல்லை அந்த அங்கே உள்ள பிரம்மாண்டத்தினாலேயோ இல்லை அந்த தெய்வத்தை பார்க்கும் ஆச்சரியத்தினாலேயோ நம்ம வேண்டுதலை சொல்லாமல் இருந்துருவோம். யார் ஒருவர் ஒருமித்த மனதுடன் அந்த கருவறை கிட்ட நம்ம சாமி கும்பிடும்போது அவரை பார்த்து எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி வேற எந்த எண்ணமும் இல்லாமல் அவரை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் மனம் இறங்கி அடுத்த முறை நீங்கள் திருப்பதிக்கு செல்லும்போது கண்டிப்பாக குழந்தையோடு தான் செல்வீங்க. அதுலேயுமே ஒரு சிலர் கேட்குறாங்க, நாங்கள் வந்து இந்த ராசி, நாங்கள் திருப்பதிக்கெலாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, போனால் கடனாளி ஆயிடுவோன்னு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? என்ன கேட்டிங்கன்னா உண்மையான பயபக்தியோட நம்ம பக்தனாக எந்த கோவிலுக்கு வேண்டாலும் செல்லலாம். நம்ம பக்தனாக செல்லும்போது அந்த தெய்வம் கண்டிப்பாக நம்மளை தண்டிக்காது. அந்த தெய்வத்திற்கு நம்ம ஒரு குழந்தையாக மாறி நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக அந்த தெய்வம் செய்து கொடுக்கும். ஆனால் ஒரு சிலர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, போகிறதுக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணர் கோவில், அந்த பெருமாளின் அவதாரம் தான் கிருஷ்ண பகவான். உங்கள் ஊரில் கிருஷ்ணர் கோவில் எங்கே இருக்கின்றதோ அந்த கிருஷ்ணர் கோவிலுக்கு மாதம் மாதம் ரோகிணி நட்சத்திரம் எப்போ வருகின்றதுன்னு பார்த்து, ஏன்னா அவர் வந்து அவதரித்தது வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் தான். அவர் பிறந்த அந்த ரோகிணி நட்சத்திரத்தன்று நம்ம கோவிலுக்கு சென்று அவருக்கு பிடித்த வெண்ணெய் வாங்கி வைத்து அவரை மனமுருகி வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக தான் இருக்கும். முதல்ல உங்கள் குடும்ப குலதெய்வத்தை வணங்குங்கள். அடுத்தது அந்த தெய்வத்தை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் எந்த கோவிலுக்கு செல்றதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு மண் அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, இரண்டு விளக்கையும் ஏற்றி வச்சு அந்த குலதெய்வத்திடம், அப்பா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுங்க, நான் மேலும் கிருஷ்ண பகவான்கிட்டையும் போய் நான் முறையிட போகின்றேன், உங்களுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிருஷ்ணரோட அனுகிரகமும் எனக்கு கிடைக்கும், அதனால் என்னுடைய குடும்ப தெய்வமான நீ எனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திடம் ஒரு வணங்குதல் வைத்து விட்டு அடுத்தது உங்கள் இஷ்ட தெய்வம் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் விரைவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சில சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லை தெய்வமாகவும் இல்லை கரு காத்தல் அம்மன் அப்படின்னு சொல்லி நிறைய தெய்வங்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த மூன்று பெரும் தெய்வங்களும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர்கள், ஒரு அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இப்போ நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு ஐந்து பௌர்ணமி தொடர்ந்து போகிறீங்க, இல்லை தொடர்ந்து வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல மாற்றம் உடனே உங்களுக்கு தெரியும். அந்த அஞ்சு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிவதை கண் கூட உணர முடியும். அதே மாதிரி தான் திருப்பதிக்கு ஒரு முறை நம்ம சென்று விட்டு வந்தாலே கண்டிப்பாக அடுத்த முறை நீங்கள் செல்றதுக்குள்ளே ஒரு ந வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதையே நான் இவ்வளவு உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க நல்ல மனமுருகி தொட்டில் கட்டினாங்க. அவங்களுக்கு அடுத்த வருஷமே இரட்டை குழந்தை பிறந்தது. அதே மாதிரி தான் திருப்பதிக்கும் என்னுடைய தோழி வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் திருப்பதி போயிட்டு வந்தாங்க. அவங்க புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் போயிட்டு வருவாங்க. அதாவது வருஷத்தில் ஒரு நாள் புரட்டாசி மாதம் போகணும் அப்படின்ட்டு. அப்படி புரட்டாசி மாதம் போகும்போது குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிட்டு வந்தாங்க. வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு அப்பயுமே குழந்தை பிறக்கலை. ஆனால் ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தாங்க. அந்த தத்து குழந்தை வந்த நேரம் அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. இப்போ ஒரு குடும்ப சகிதமாக என்னுடைய குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையோட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அந்த தம்பதிகளால் வாழ முடிகின்றது. அந்த அனுகிரகம் திருப்பதிக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு நம்பினாங்க. மூன்றாவது பெரும் தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் நிறைய பேர் இந்த விரதம் பற்றி தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சஷ்டி விரதம் இருப்பது, சஷ்டி விரதம் இருப்பவர்கள் உடனே குழந்தை பேர் கிடைக்கின்றதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்தில் குழந்தை பேர் கிடைச்சவங்களும் இருக்காங்க. ஆறு வருஷம் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பேர் கிடைச்சவங்களும் இருக்காங்க. பனிரெண்டு வருடங்கள் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பெற்றவர்களும் இருக்காங்க. சஷ்டி விரதத்தை இருப்பது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். தெரியும் அப்படின்னா நீங்கள் சஷ்டி விரதமும் தாராளமாக இருக்கலாம். முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இப்போ பலருக்குமே தெரிந்த ஒன்று. கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கும்போது அந்த முருகனின் அனுகிரகத்தாலும் குழந்தை பேறு கிடைக்கத்தான் செய்கின்றது. இந்த மூன்று பெரும் தெய்வங்களையும் மூன்று பேரையும் வணங்குவது சிறப்பு. மூன்றில் உங்களுக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, முதல்ல குலதெய்வத்தை வணங்கிவிட்டு இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்குங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.